Hi friends, welcome to Salem Punitha's Recipes. நாம் எப்போவுமே விருந்துக்கு போகிறப்ப ஃபஸ்ட்டு வெரைட்டி ரைஸ் வைப்பாங்க மத்தியானம் லஞ்சுக்கு. அப்புறம் சாதா சாதத்துக்கு சாம்பார், புளிக்குழம்பு இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ஆனால் சேலம் குகையில் சாதத்துக்கு உப்பு பருப்பு போட்டு நெய் ஊற்றிட்டு சைடில் நமக்கு வந்து கூட்டு குழம்பு ஊற்றுவாங்க. அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை சாப்பிட்டவங்களுக்கு தெரியும் அதனோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. விரும்பாதவங்களே இருக்க முடியாது. அந்த கூட்டு சாப்பிட்றதுக்காகவே நிறைய பேர் வந்து கல்யாணத்துக்குலாம் வருவாங்க. கல்யாணம்னு இல்லை, எல்லா விசேஷத்துக்கும் அந்த கூட்டு குழம்பு இல்லாமல் இருக்கவே இருக்காது. அந்த ஸ்பெஷலான கூட்டு வந்து அவரை, துவரை, கடலைப்பருப்பு, தட்டைப்பயிறு, பச்சை மொச்சை, கருப்பு அவரை, ரஜ்மா, கொண்டக்கடலை, இதில் எல்லாத்துலேயும் வச்சு செய்வாங்க. அவ்வளோ நல்லா இருக்கும். நாம் இன்னைக்கு தட்டைப்பயிரை வச்சு அந்த கூட்டு குழம்பு செய்ய போகிறேன். அதை எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேலம் புனிதாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
நம்ம குகை ஸ்டைல் கூட்டு செய்கிறதுக்காக தட்டைப்பயிறு எடுத்துகிட்டு இருக்கேன் இன்றைக்கி. இந்த தட்டைப்பயிரில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கூட்டு. நமக்கு இளம்பிள்ளையெல்லாம் இது வந்து கிடைக்கும். நல்ல தரமானதாக நல்லா டேஸ்டியாக இருக்கும் இந்த தட்டைப்பயிறு. அதை வச்சு இன்றைக்கி கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம நாலஞ்சு விசில் விட்டு வேக வச்சுக்கணும். ஊற வச்சுருந்தா ஒரே விசிலில் வெந்துடும். நான் இன்றைக்கி ஊற வைக்கலை, அதனால் நாலு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் மஞ்சத்தூள் போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், கரெக்டாக வெந்திருக்கு. இப்போ இதை நான் ஒரு வாணலிக்கு மாற்றிக்கிட்டேன். கூட்டு செய்கிறதுக்கு கண்டிப்பாக கத்திரிக்காய் வேணுங்க. கத்திரிக்காய் இல்லாமல் கூட்டு செய்ய முடியாது. கத்திரிக்காவை இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இது வந்து சீக்கிரமாக வெந்துடும் நாட்டு கத்திரிக்காய். இது கூட பரங்கிக்காய் சேர்த்துக்கணும். இது தோலோடு தாங்க போடணும். தக்காளி ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு, கொத்தமல்லி இதையெல்லாம் நம்ம ஒட்டுக்கா சேர்த்து இப்போ வேக வச்சுக்கலாம். கத்திரிக்காய் சீக்கிரமாக வெந்துடும் அப்படிங்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் லேட்டாகிறத ஃபஸ்ட்டு போட்டு சேர்த்து வேக வச்சுக்கிறேன். இப்போ இது கூட பூசணிக்காய், பூண்டு, வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி தழை இதை எல்லாத்தையும் போட்டு ஒரு பாதி அளவு வெந்ததும் நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவு வெந்திருக்கும். நம்ம கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காவை வெட்டினா நம்ம தண்ணியில் போட்டு வைக்கணும், இல்லைன்னா கருத்து போயிடும், டேஸ்ட் மாறி போயிடுங்க.
இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காய்கறி கூட மிளகாத்தூள் உப்புலாம் சேர்த்துட்டா சீக்கிரமாக வெந்துடும். நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம எஸ்பிஆர் ஹோம்மேட் மசாலாவோட கூட்டுத்தூளை சேர்த்துக்கலாம். முக்கால் பதத்துக்கு காய்கறியெல்லாம் வெந்துருச்சு. இப்போ கூட்டுத்தூளை சேர்த்துக்கலாம். காய்கறியெல்லாம் வெந்துருச்சு, கூட்டுத்தூளும் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுறலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட நல்லா கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். இது ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கெட்டியாக வேண்டாம், கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும் புளிக்கரைசல். இதில் கொஞ்சம் வெள்ளைத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் சேர்த்தலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஏன்னா நம்ம பூசணிக்காய் சேர்த்துருக்கோம், அதுவே இனிப்பு சுவையாக தான் இருக்கும். உங்களில் எத்தனை பேர்த்துக்கு சேலம் குகை கூட்டை பற்றி தெரியும்? உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா சாப்பிட்டு இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா கம கமன்னு வாசம். இப்போ துருவன தேங்காவை கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அதில் நம்ம ஒரு கரண்டி தாளிப்பு கரண்டி வச்சுக்கலாம். அதில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்ருக்கேன். கொஞ்சம் கடுகுளுத்தம் பருப்பு, ரெண்டு மூணு மிளகாய், கறிவேப்பிலை இதை சேர்த்துக்கலாம். இந்த தாளிப்புக்கு கண்டிப்பாக வடகம் போட்டிங்கன்னா வெங்காய வடகம், இதை போ தாளிப்பு வடகம்னு சொல்லுவாங்க. இதை சேர்த்துட்டா கமகமன்னு வாசம் நல்லா இருக்குங்க. இதை அப்படியே தூக்கி கூட்டில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்கலாம்.
கமகமன்னு சேலம் குகை ஸ்பெஷல் கூட்டுக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கூட்டுக்குழம்பு சாப்பிட்ணுன்னு விருப்பப்படுறவங்க இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.